இப்போ இருக்கிறது வந்து கந்திக்குப்பத்தில் ஐயாவுடைய நிலத்துல இருக்கிறோம். அந்த இடத்துல வந்து ஒரு நடுகல் இருக்கு, நடுகல் வீடு இருக்கு. இது வந்து ரெண்டு பிரிவாக பிரிச்சிருக்கிறாங்க. ஒன்றுத்துல வந்து நடுகல் இருக்கு, இன்னொன்று வந்து பிளைனாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து உள்ள இருக்கிற நடுகல் வந்து ஒரு போர் வீரனுடைய நடுகல். அவன் வந்து என்ன பண்ணா ஒரு கையில வந்து வாள் வச்சிருக்கிறான், இன்னொரு கையில வந்து குருவாள் வச்சுட்டு நடந்து ஒரு போருக்கு போகக்கூடிய ஒரு போஸ்டர்ல வந்து அந்த வீரன் வந்து இருக்கிறான். அதனுடைய சிற்ப அமைதியை வச்சு பார்க்கணும்னா இது சுமார் ஒரு பதினாறாம் நூற்றாண்டு கலை அமைதி அந்த அமைப்புல வந்து இந்த நடுகல் வீரனுடைய சிற்பம் காணப்படுகிறது. இதுல வந்து எதுக்காக போர் போட்டான், எந்த மன்னர்களுடைய காலம், மற்ற விஷயங்கள் எதுவுமே நமக்கு தெரியணும்னா அது கல்வெட்டு வேணும். இதுவரையிலும் இந்த கல்வெட்டு இந்த இடத்துல இல்லாததுனால நாம் வந்து ஒரு தோராயமா ஒரு நானூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு போரில் இறந்த வீரனுக்காக எடுக்கப்பட்ட நடுகல் அப்படிங்கிற ஒரு தகவலோட இது பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு மேல வந்து ஒரு மூடுகல்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க பாருங்க. அந்த மூடுகல்ல சில மூடுகல்ல வந்து எண்ணெய் ஊற்றி வருஷம் வருஷம் அவனை வணங்குறதுக்காக திரி போட்டு விளக்கேற்றுவாங்க. அப்படி ஏற்றப்பட்ட விளக்குக்கான குழிகள் வந்து நாம பல இடங்கள்ல பார்த்துருக்குறோம். இந்த பழக்கம் வந்து நம்ம பெருங்கற்காலம் ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னால் இருந்த ஒரு பழக்கம். அது வந்து பின்னால் வந்த இது மாதிரி வீரர்களுக்கான நடுகள்லையும் அதன் தொடர்ச்சியை பார்க்கலாம். சில இடங்கள்ல அறுபது வரலும் குழி இருக்கு. இந்த இடத்துல வந்து குழி பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு குழி இருக்குது மாதிரி.
ஊற்றலாம். இங்கே ஒன்று இருக்கு, அங்கே இல்லை, அங்கே அங்கே அதுக்கு அதுக்கு அந்தாண்ட. ஓகே, இந்த இடத்துல.
அது அந்த இடத்துல அவர்கிட்ட நீங்கள் தான் வாங்கி. இது சாஞ்சிருக்கிறதுனால தெரியாது அதிகமாக. இது மாதிரி குழிகள் வந்து நம்ம ஏற்கனவே பெருங்கற்கால கல் திட்டுகள்லேயே நம்ம பார்த்துருக்குறோம். அதே மாதிரி ஒரு பாறை ஓவியங்கள் கூட பார்த்தோம்னா இறந்தவர்களை நினைவாக வரையக்கூடிய பாறை ஓவியங்களுக்கு கீழே இருக்கிற பாறையில் வந்து விளக்கு எரிப்பதற்காக இந்த மாதிரி குழிகள் வச்சிருக்கிறாங்க. அதனுடைய தொடர்ச்சியை தான் வந்து நாம இந்த ஒரு நானூறு வருடங்களுக்கு முற்பட்ட இந்த நடுகல் வீரனுக்கான கல்திட்டை இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து இடங்கள்ல வந்து ம், விளக்கு எரிப்பதற்கான குழிகள் வந்து காணப்படுகின்றன. இப்போ கூட நம்ம வந்து ஒருத்தங்க இறந்துட்டாங்கன்னா இறந்ததுக்கு அப்புறம் அவங்கள அடக்கம் பண்ணிட்டு வந்து விளக்கு ஏற்றி அவங்க அவருடைய ஆன்மாவை வந்து கும்பிடுறோம் பாருங்க. அதனுடைய நீட்சியாக தான் அந்த நாம பயன்படுத்தக்கூடிய இந்த ஒரு பழக்க வழக்கமானது இதனுடைய தொடர்ச்சியாக தான் நம்ம பார்க்க முடியும்.
ஐயா, இப்போ இங்கே ஒரு கேப் இருக்கு இல்லையா?
ம் ம்
இந்த கேப்புக்கு நடுவில் என்ன இருந்திருக்கும்? ஒரு வேளை நடுகல், இன்னொரு நடுகல் இருந்திருக்குமா?
ஆமாம், இன்னொரு நடுகள் இருந்திருக்குன்றது தான் என்னுடைய யோசனை. ஏன்னா ரெண்டு தெளிவாகவே ரெண்டு இது, நாம இது மாதிரி பல இடங்களில் பார்த்துருக்கோம். ச சாலிவரம் போன்ற இடங்களில் பா பார்த்துருக்குறோம்.
ஓகேங்க.
நடுவில் ஒரு கல் இருக்கும், இந்த பக்கம் ஒரு இது. அதாவது ரெண்டு வீரர்கள் இறந்து போய் அவர்களுக்கான நடுகல்ல வந்து இது ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அது ஒரு ஒரு நடுகல்லே இப்போ காணும், ஒரு நடுகல் காணும், அதுக்கு ஒரு மேல் மூடியும் காணும்.
இது அப்படி அப்படி தான் இருக்கு.
ஓகே, சரி. இப்போ இந்த நிலம் உங்களுது இல்லைங்களா? உங்கள் பேர் சரவணன். ஆ, பாட்டி பேர்ல இருக்குது.
ம் என் பாட்டி பேர்ல இருக்கு அது. ஆமாம்
இப்போ இந்த இடத்த பிளாட் போட்டு விற்றீங்க இல்லையா நீங்கள்?
ஆமாம்
அப்போ இந்த இடத்த அப்படியே கோயிலுக்காக விட்டீங்க.
ஆமாம். இது அன்னைக்காச்சும் டெவலப் ஆகும். எதுக்கு யாருன்னா வந்து சாமி கும்பிடுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ரைட் ரைட்.
ஒருத்தர் ரெண்டு பேர் இந்த பா இப்போ சாருக்கு இங்கே கொடுத்தோம் வெங்கோஜிராவ், அவங்க குருமன்ஸ் தான்.
Okay okay okay
Veerabhadra சாமின்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சம் பேரெல்லாம் வந்து பார்த்தாங்க, இது வீரபத்ர சாமி தான் சொன்னாங்க.
okay okay
அப்புறமா எங்கள் நம்ம சாமியை யாராச்சும் பாரு, அப்போ அது அதுக்கும் வழக்கமாக பண்ணுங்க. இந்த சாமி ஊர்வலம் போகும்போது கூட இங்கே நிற்பார்.
okay.
நின்றுட்டு திரும்பி பார்த்துட்டு ரெண்டு நிமிஷம் அங்கேருந்து ரோட்லேருந்து இந்த ரோட்டில் தியானம் பண்ணிட்டு அப்படி போயிடுவார்.
ம்
ஆனால் அது பின்னாடி அதை நீங்கள் செய்யுங்க, அதில் என்ன ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு அவர் சொன்னார்.
ம்.
அப்படின்னு இவங்களும் வந்தப்ப வந்து இந்த வீடு கட்டினப்ப வந்து இங்கே ஊதுவத்தி விளக்கு ஏற்றுறாங்க. உள்ளே குமிஞ்சு அக்கா நம்மளாம் இவர் ஹைட்டுக்கே நம்ம ஹைட்டுக்கே உக்கார முடியல, அவரும் என்ன ஹைட்டுக்காரு.
ஓ, ஆமாம்.
ஆனால் நான் ஒரு நாள் ஸ்டூல், இரும்பு ஸ்டூல் நம்மளுக்கு கடையில் இருக்குது, ஐயர் கூப்பிட்டு வந்து சாமி சொன்னார், நீங்கள் கம்பல்சரி பூஜை பண்ணுங்க.
ம். ஓ
இதை விட ஒன்றுன்னா நீங்கள் யாரும் நம்புறீங்கன்னு நம்பாட்டி போங்க. நான் கார் எடுக்கிறதுக்காக போனேன், எங்கள் பெரியம்மா வீட்டுக்கு கார் எடுக்கிறதுக்கு.
ஓ
அங்கே பில்லு ஓதிருந்தார் அவர், ஆஞ்சநேயர் சாமி ஒருத்தர் பக்தர், பில்லு ஓதிருந்தார்.
ஆ
ஏன் மாமா இன்னும் சாப்பிடலன்னு. இல்லை இந்த வேலையை முடிச்சுட்டு போய் குளிச்சுட்டு சாப்பிட்லான்னு கிட்ட வந்தார். தலைமையில கை வச்சார்.
ஆ
வச்சுட்டு உங்கள் உங்கள் பழைய நிலத்துல நிலம் உங்கள் இடம் சொந்த இடத்துல ஒரு சா தெய்வம் இருக்குது, அவர் இந்த மேற்கு மூலை அப்படின்லாம் சொன்னார்.
ம்
அது நீ போய் பூஜை பண்ணு, உன்னால் முடிஞ்ச பூஜை செய், பூ வை, பால் ஊற்று, அதில் சாமி பண்ணு, அது பின்னாடி உனக்கு அதனுடைய வளர்ச்சி தெரியும் அப்படின்னு சொன்னார்.
ம்
அது பின்னாடி நான் வந்து ரெண்டு முறை அபிஷேகமே பண்ணேன்.
ஓ ம்
உள்ளே உக்காந்து தண்ணி போகிறதுக்கு வழி இல்லை. அதுக்கு சாமிகிட்ட சொன்னேன், அது என்ன முயற்சின்னு பார்த்து கொஞ்சம் ஆஃப் பண்ணி கொஞ்சம் தரம் மட்டும் சும்மா செங்கல் வரி வச்சு மேலே இழுத்து விட்றலாம், தண்ணி அப்படியே காஞ்சி போயிடும் அப்படின்ற மாதிரி சொன்னார்.
ம். ஓகே.
அப்பயும் வந்து இந்த கல் தூக்கிறதுக்கு பிளானு அது நமக்கு எதுன்னு தெரியாது. இதில் ஒரு முறை மரம் அந்த வீட்டுக்கு விற்கும்போது நிறையா மரம் அந்த பக்கம் கிளை போயிடுச்சு.
ம்.
அது அடுத்தவங்க போய் ஒரு ரெண்டு மூணு நாள் அட்மிட் ஆகிட்டாங்க.
ஓ, ஓகே.
ஐயா இப்போ
அது நான் இப்போ நடந்ததால சொல்கிறேன், எனக்கு கன்ஃபார்மாக தெரியாது.
ஓகே ஓகே
ஆனால் எனக்கு வந்து தலை மேலே கை வச்சு
இல்ல இல்ல இவர் சொல்றதுல ஒரு அஹ், முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப இருக்கக்கூடிய எல்லா ம- மக்களுடைய குலதெய்வமும் வந்து நடுகல்ல தான் உரு- வந்ததுன்னு சொல்லி நம்ம பல உதாரணங்கள் மூலமா பாக்குறோம்.
ஓகே.
அதனால இதுவும் வந்து இவர் சொல்ற மாதிரி வழிபாட்டுல தொடர்ந்து இருந்திருக்கு. நடுவுல தான் இப்ப இல்லாம போயிருக்கு.
ஆமாம்.
அது இப்ப தெரிஞ்சு சில பேர் வந்து வழிபடுறாங்க.
இப்போ இங்கே குருமன் தெருவே இருக்குது. அவங்க குருமன்ஸ் தான் மொத்தமே, தெருவில் இருக்கிறவங்க மொத்தமே குருமன் தெரு.
அதான் அதான் அதான்.
அவர் தலைவர் இருக்கார். அவங்க ஆளுங்க கூட எல்லாம் வந்து பார்த்து இது கன்ஃபார்மாக வந்து வீரபத்திர சாமி தான், அவங்க வீட்டில் அந்த இந்த மாதிரி சிலை இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம்
அவ்வளோதான்.
ம்.
நமக்கு வந்து ஒருத்தர் அங்கே சொன்னார்
வீரபத்திரன் சொல்றதுக்கு காரணம் வந்து அவர் கத்தி வச்சிருக்கிறார் பாருங்க, கத்தி.
ஆ
இன்னொன்னு வந்து இந்த கட்டாரின்னு வச்சிருக்கிறாங்க இல்லையா, அது அவங்க கேடய மாதிரி நினைச்சு அவங்க ஒரு கத்தி அப்படி வச்சிருக்கிறதுனால வீரபத்திரன் சொல்லி சொல்றாங்க.
ஆமாம். ஓகே. பெரும்பாலும் குர்மன்ஸ் வந்து நடுகல் வழிபாடு உண்டு.
ஆமா, நடுகல் வழிபாடு உள்ளவங்க.
சார், இது இங்கே ஒரு அழிஞ்சி மரம் இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு மாரியம்மன் கோயிலுக்கு சின்ன வயசுலேருந்து இங்கே எங்களது கோயில் இருக்குது.
ம். ஓகே.
நம்மளது இல்லை, மொத்தம் எனக்கு தெரியாத முன்னேருந்து இருக்குது. எங்கள் அப்பா காலத்துலேருந்து தாத்தா பாட்டி காலத்துலேருந்து கோவிந்தராவ் கட்டினதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
அது மாரியம்மன் கோயில் இருந்து அங்கே பூஜை பண்ணுவோம். யாருன்னா யாரும் பண்ண மாட்டாங்க. அப்பப்போ போய் ஒரு எனக்கு விவரம் தெரிஞ்சு மாஞ்செடியெல்லாம் வைக்கும்போது தண்ணி ஊற்றி பால் மற்ற இது நமக்கு தெரிஞ்சது மஞ்சள் தூள் போட்டு கழுவி பூஜை போட்டுருந்தேன்.
ம்.
சரி, இது ஏன் இப்படி இருக்குதுன்ட்டு வந்து நிறைய மரமும் முள்ளும் புதரெல்லாம் இருந்துச்சு. அதை இது ஒரு மேடு, இது ஒரு ஒரு குன்று மாதிரி சின்ன சின்ன பாறை மாதிரி தான் இருந்துச்சு இந்த இடம்.
ம்
இந்த மூணு வீடு இந்த இடமும்.
ம் ம் ம்
ம்.
அப்போ வந்து நான் விளக்கு ஏற்றினேன். ரெண்டு மூணு ரெண்டு மூணு டைம் ஏற்றினேன். ஏற்றும் போதெல்லாம் பயங்கரமான காக்காங்க. இந்த ஊரில் ஆல்ரெடி காக்கா இருக்குது.
ம்
ஆனால் இங்கே வந்து அந்த விளக்கு ஏற்றிட்டு போகும்போது உடம்பே ஜில்லுங்க.
ம்
அந்த காக்காங்க ஒரே சொல்ண்டு சொல்ண்டு கத்தினே இருக்கும். அது பின்னே எனக்கு பயந்து விட்டே விட்டுட்டேன். அதுக்கு பின்னே இங்கே ஊர் சொன்னேன், எங்கள் மாமா ஒருத்தர் வந்து தலைமையில கை வச்சு நடந்து வந்துனே இருந்தார் பேசினேன்.
ம் ம்.
இங்கே நிலத்துல கோயிலுக்குது, அதுக்கு போய் நீ பூஜை பண்ணு, அப்போ தான் நீ உன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்துருந்தேன். இப்போ ஒரு ஆறு மாதம் முன்னே தான் இது ரெடி நான் செஞ்சேன்.
ஓகே ஓகே ஓகே, நல்ல விஷயம்.
ஓகே ஐயா, இப்போ ஒரு டவுட்டுங்க.
ஆ.
ஆறு மாதம் இல்லை எட்டு மாதம்
இப்போ நம்ம வழக்கமாக பண்ணுற மாதிரி இந்த மூடுகல்லை எடுத்துட்டு இதை ஹைட் பண்ணிடலாம் இல்லைங்களா?
ம், கண்டிப்பா கண்டிப்பா பண்ணலாம். பண்ணா நல்லா இருக்கும். அது அதில் வழிபட்டாங்கன்னா நல்லா.
அதில்
இல்லை இங்கே இருக்காங்க. ஆனால் இவர் வந்து சார் என்ன பண்ணுறது, அவர் ஊட்டியில் இருந்தார். அது என்ன வேலை பண்ணுறது தெரியல. எங்கள் ஊரில் முனிரத்னம் தலைவர் இருந்தால் அவங்க மச்சான், அவர் சொந்த மச்சான்.
ம்
அவங்களது நிலம் கனிமேட்லலாம் இருக்குது. இவர் இங்கே வந்து இடம் வாங்கி வீடு கட்டின மாதிரி இங்கே வீரபத்திர சாமிங்க, அங்கே எதுவும் பய பய போய் பயப்படாதீங்கன்னு சொன்னால் இங்கேருந்து பக்கெட் வச்சுக்குவார்.
ம் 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 ம்
நான் வரும்போது ஒரு நாள் பார்த்தேன், அது தண்ணி அடிச்சு அடிச்சு ஊற்றுவார். உள்ளே போய் பொட்டு குங்குமம் வைக்க முடியாது.
ம். வைக்க முடியாது.
ஆனால் எங்கள் ஐயர் சாமி ஜ ஜடுகுப்புற ஐயர் வந்து அருமையாக செஞ்சார்.
ம் ம்
இங்கே இந்த இங்கே ச நெக்லஸ் மாதிரி எல்லாம் இருக்குது அது கழுத்தில், அதில் எல்லாம் பொட்டு வச்சு லைனாக எல்லாத்தையும் செம்ம சங்கரிச்சார்.
ம் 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 ம்
நான் பெரிய ரெண்டு ஒரு மழை பூ எடுத்துன்னு வந்து மேலே அந்த கல் இதில் குச்சி வச்சு சொருகிட்டு மாலை மாதிரி ஆயிடுச்சு.
ம். சந்தில் ஆ. ம்
நீங்கள் வேணால் எடுத்து வைக்கலாம்ண்ணா, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஐயா, இப்போது இந்த நடுகல் உள்ள இப்படி ஒரு பொருள் கிடைச்சது.
ம் ம்.
இது வந்து எதுக்கு பயன்படுத்துவாங்க?
இது சாதாரணமாக வந்து உள்ளே வந்து வழிபடும் போது திருநீர் மாதிரியான பொருட்கள் மெ மெயினாக வந்து திருநீரை வச்சுக்கிட்டு எடுத்துக்கிறதுக்காக திருநீர் தட்டாக பயன்படுத்திக்கிறாங்க இந்த மரத்திலானது. இது வந்து அந்த கல்வெட்டினுடைய க அதாவது நடுகளுடைய காலத்து பழமையானதுன்னு சொல்ல முடியாது. சுமார் ஒரு நூறு ஆண்டுகளுக்கு மேற்பட்ட ஒரு பழமையுடையது இந்த மரம்.
ஓகே.
மரத்தாலான விபூதி தட்டு என்று இதை சொல்லலாம்.
இப்போ இந்த விபூதி தட்டை வந்து கிருஷ்ணகிரி அருங்காட்சியகத்துக்கு வந்து இந்த ஊர் மக்கள் கொடுத்தாங்க. ஏன்னா இங்கே இருந்தால் மண்ணோட மண்ணாக போயிடும். இதை வந்து நம்ம கிருஷ்ணகிரி அருங்காட்சியகத்தில் வந்து காட்சி பொருளாக வைக்க போகிறோம்.
பேருங்க உங்க பேர்? ம்.